ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to Thilaksmani YouTube channel. இப்போ நம்ம என்ன பதிவு பார்க்க போகிறோன்னா, வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவராத்திரி கொலு வந்து எப்போ தொடங்குது, நம்ம நவராத்திரி ஏன் கொண்டாடப்படுறோம், நவராத்திரியினோட வரலாறு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நவராத்திரி சிறப்பு பூஜை செய்வதால் நமக்கு ஏற் கிடைக்கும் பலன்கள், என் நவராத்திரியின் போது என்ன செய்யணும் செய்யக்கூடாது பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை எல்லாரும் ஸ்கிப் பண்ணாமல் எல்லாரும் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளுடைய Thilaksmani YouTube சேனலை பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு ரெகுலராக அப்டேட் ஆகும். இப்போ வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நவராத்திரியின் சிறப்புகள். தமிழ்நாட்டில் பெரும்பாலான கோவில்களிலும் வீடுகளிலும் கொலு வைத்து நாள்தோறும் சிறப்பான பூஜை செய்து கொண்டாடப்படுவது உண்டு. நவராத்திரி அப்படின்னாலே நமக்கு வந்து முதல்ல வந்து நினைவுக்கு வருவது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா கொலு பொம்மை மட்டும்தான். அன்றைய நவராத்திரி நாட்களில் சக்தி வழிபாடாகிய அம்பிகையை வழிபாடுதான் மிக முக்கியமான வழிபாடாகும். இதற்கு முக்கிய காரணம் அனைத்திலும் அன்னை ஆதிபரா சக்தியை நிறைந்து விர விளங்குகிறாள் என்பதை உலகிற்கு உணர்த்தவே நவராத்திரியின் அப்போ கொலு பொம்மைகள் வந்து வைத்து வழிபாடு செய்யப்படுகிறது. நம்ம எல்லாருக்கும் தெரிந்தது வந்து புரட்டாசியில் வரும் நவராத்திரி, இந்த ஒம்பது நாள் நவராத்திரி தான் வந்து எல்லாருக்குமே தெரியுது. ஆனால் ஒரு வருடத்தில் வந்து நான்கு நவராத்திரிகள் வருகின்றன. இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய நவராத்திரிகள் தான் ஒம்பது நாள் கொண்டாடப்படுகின்றன. மிச்ச மூன்று மாதங்களில் வரக்கூடிய நவராத்திரிகள் வந்து ஒரு நாள் இல்லை இரு நாள் தான் கொண்டாடப்படுகின்றன. வாங்க நம்ம என்னதுன்னு பார்க்கலாம். பங்குனி மாதம் அமாவாசை முதல் ஒம்பது நாட்கள் கொண்டாடப்படுவது வசந்த நவராத்திரி திருவிழா ஆகும். ஆவணி மாதம் அமாவாசை முதல் ஒம்பது நாட்கள் கொண்டாடப்படுவது ஆசாட நவராத்திரி திருவிழாவாகும். புரட்டாசி மாதத்தில் மகாலய அமாவாசைக்கு பிறகு முதல் ஒம்பது நாட்கள் கொண்டாடப்படும் நவராத்திரி சாரதா நவராத்திரி திருவிழாவாகும். அதேபோல் தை அமாவாசை அடுத்து முதல் ஒம்பது நாட்கள் கொண்டாடப்படும் திருவிழா வந்து ஷியாமலா நவராத்திரி திருவிழா ஆகும். இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாரும் ஆச்சரியமாக பார்ப்பீங்க, என்னடா வருது வருஷத்தில் நாலு நவராத்திரி திருவிழா இருக்கே, நமக்கு தெரியாமல் போயிடுச்சுன்னு நினைப்பீங்க. நீ இந்த வீடியோ பார்த்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிடுங்க, அவ்வளோதான். அடுத்து பார்த்தீங்கன்னா நவராத்திரியின் வரலாறு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அசுரர்கள் ஏராளமான பேர் இருந்தார்கள். அவர்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த மூ உலகத்தையும் ஆட்டி படைத்துட்டு இருந்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த அரக்கர்களை எப்படியாவது அழித்து மக்களை காப்பாற்ற வேண்டும் என முப்பது முக்கோடி தேவர்களும் மும்மூர்த்திகளிடம் சென்று முறையிட்டனர். அப்போ பார்த்தீங்கன்னா மும்மூர்த்தி வந்து தங்களிடம் சக்தியை கொண்டு புதிய சக்தியை படைத்தனர். அன்னையை நவசக்திகளாக பாவித்து குமாரி, திருமூர்த்தி, கல்யாணி, ரோகிணி, துர்கா, அம்பிகா, காளிகா, சண்டிகா, சாம்பவி, என பல வகை ரூபங்கள் எடுத்த அன்னை துர்க்கையாக அவதாரம் செய்தாள். அனைத்து தேவர்களின் ஒட்டுமொத்த வடிவமே துர்க்கை என்ற தகவலை நமக்கு எது சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா தேவி மகாத்மிய புராணம் விவரிக்கிறது. அரக்கர்களை அழித்த அன்னை மும்மூர்த்திகளுக்கும் மகாசக்தியை தோற்றுவித்து அவர்கள் தங்கள் சக்தியையும் ஆயுதங்களையும் வாகனங்களையும் அளித்தார்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேவி அழகிய பெண் உருவம் எடுத்து பூலோகத்திற்கு வந்தாள். அங்கே வந்து நிறைய அரக்கர்கள் இருப்பாங்கல்ல, அரக்கர்களின் வேலையாட்கள் சுண்டன் முண்டன் என இருவரும் இந்த அழகிய பெண்ணை பார்த்து என்ன அழகா இருக்காங்க சொல்லிட்டு மகாசக்தியை பார்த்து தங்கள் ராஜாவிற்கு ஏற்றவள் என முடிவு செய்தனர். தேவியிடம் வந்து அந்த ரெண்டு அரக்கர்களும் சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா தங்களது ராஜாக்களுள் ஒருவரை திருமணம் செய்து கொள்ளும்படி வற்புறுத்தினார்கள். அதுக்கு அந்த தேவி என்ன சொன்னாங்கன்னா, நான் தான் ஒரு சபதம் செய்திருப்பதாக கூறி யார் என்னை போரில் வெல்கிறார்களோ அவர்களை தான் மணப்பேன் என்று கூறினாள். அதற்கு சுண்டனும் முண்டனும் தேவர்கள் அசுரர்கள் எல்லாருமே எங்க ராஜாக்களுக்கு அடிமைதான், பெண்ணான நீ எம்மாத்திரம் பேசாமல் எங்களுடன் வா என்று சுண்டனும் முண்டனும் அழைத்து சென்றார்கள். அதற்கு தேவி தெரிந்தும் தெரியாமலும் சபதம் செய்துவிட்டேன், எப்படி செல்கின்றதோ அப்படியே நடக்கட்டும் என்று கூறினாள் தேவி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சும்பன் நிசும்பன் இவங்க இரண்டு பேருமே போயிட்டு வந்து இரத்த பீஜன்ட்டு இப்படி சொன்னாங்க. உடனே இந்த இரத்த பீஜன் வந்து ஒவ்வொரு அசுரர்களாக அனுப்பினார்கள். அனுப்பின அசுரர்கள் அவ்வளோ பேரையுமே இந்த தேவி வந்து அழித்து விட்டாள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடைசியாக இரத்த பீஜன் என்ற அரக்கன் தான் இருந்தான். அவன் வந்து என்ன பண்ணியிருக்கான்னு ஒரு கடும் தவம் புரிஞ்சு ஒரு வரம் வாங்கியிருக்கான். அது என்ன வரம்னு பார்த்தீங்கன்னா இவன் உடம்பிலிருந்து விழும் ஒவ்வொரு சொட்டு இரத்தமும் அதிலிருந்து வந்து மீண்டும் ஒரு இரத்த பீஜன் தோன்றுவானுங்கிற வரத்தை வந்து அவன் வாங்கியிருந்தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேவி கூட போர் புரியும் போது வந்து இரத்த பீஜன் கிட்ட இருந்து வர ரத்தத்துலேருந்து ஒவ்வொரு இரத்த பீஜனாக என்ன பண்ணிட்டு இருந்தான், தோன்றினான். உலகம் முழுவதும் தோன்றின மாதிரி தோன்றிட்டான். அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தேவி உடனே தன்னிடம் உள்ள சாமுண்டி என்று காளியை வாயை அகலமாக திறக்க செய்து இரத்த பீஜன் உடலில் இருந்து விழும் ஒவ்வொரு துளி இரத்தத்தையும் குடிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டாள் தேவி. அதற்கு சாமுண்டி தேவியும் கட்டளையே தேவி கட்டளையை நிறைவேற்றினார். கடைசியில் இரத்த பீஜன் இரத்தம் எல்லாம் வெளியேறி சோர்ந்து இறந்து விடுகின்றான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மும்மூர்த்திகளின் சக்தியோடு அவர்களின் ஆயுதங்களுடன் ஒம்பது பேர்களாக அவதரித்த அன்னை ஒம்பது நாட்களாக போரிட்டு இறுதியில் மகிஷாசுரனை வீழ்த்தினாள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேவி வந்து வெற்றி பெற்ற திருமகளாக திகழ்ந்தாள். சும்பன் நிசும்பன்களை அழித்து தர்மத்தை நிலைநாட்டினார். கொலுவாக நின்ற தேவர்கள் மகிஷாசுரன்களை அழிப்பதற்கு அம்பிகையாக அவதரித்த போது தேவர்கள் தங்கள் சக்தியை ஸ்ரீதேவியிடம் கொடுத்துவிட்டு அவர்கள் வந்து பொம்மை போல நின்றதை குறிப்பிடும் வகையில்தான் இந்த கொலு அமைத்தல் என்கிற வழிபாடு வந்து செய்யப்பட்டு வருகிறது. மேலும் ஆதிசக்தியானவள் இந்த அகிலத்தில் எல்லா உயிர்களிடத்திலும் நீக்கமற நிறைந்திருந்தாள்.
அவனின்றி அணுவும் அசையாது என்பதை உணர்த்துவதற்காகவே கொலுவில் ஓர் அறிவு உயிர்கள் முதல் அனைத்திற்கும் ஆதாரமான அம்பிகை வரையிலும் பொம்மைகள் வந்து நவராத்திரி கொலுவில் இடம்பெறுகிறது. இந்த காரணம்தாங்க நவராத்திரி தோன்றிய வரலாறு. அடுத்து பார்த்திங்கன்னா நவராத்திரி திருவிழா துவங்கும் நாள் மற்றும் முடியும் நாள் தான் பார்க்க போகிறோம். வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கொலு எப்போ ஆரம்பிக்குன்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் இருபத்தி ரெண்டு, அதாவது வந்து திங்கட்கிழமை, தமிழுக்கு புரட்டாசி ஆறு அன்று தொடங்கி அக்டோபர் ஒன்றாம் தேதி வந்து புதன்கிழமை புரட்டாசி பதினஞ்சு, அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா விஜயதசமி வியாழக்கிழமை அன்று நிறைவடைகிறது. அடுத்து நவராத்திரியின் போது பூஜை செய்வதால் கிடைக்கும் பலன்கள் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நவராத்திரி அன்று துர்க்கையை வழிபட்டால் அசுரனை வதம் செய்து உலகை காத்தது போல நமக்குள் இருக்கும் அகங்காரம், எதிர்மறை எண்ணங்களை மற்றும் ஆற்றல் தீய எண்ணங்களை அழித்து வாழ்க்கையை வளமாக்கி வாழ வைப்பாள் என்பது ஐதீகம். தனம், தானியம், நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், குழந்தை பேறு, படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். கெட்ட எண்ணங்கள் அசுரர்கள் போல நம் மனதில் தீய எண்ணங்களும் வடிவத்தில் அரக்கர்கள் இருக்கின்றார்கள். அந்த அரக்கர்கள், அதாவது நம்மளுடைய மனதில் இருக்கும் கெட்ட எண்ணங்களை அழிக்க அம்பிகை இச்சா சக்தியாக துர்க்கையாக மூணு நாட்கள் அவதரிக்கின்றாள். இந்த கெட்ட எண்ணங்களை அழித்த பின்பு லட்சுமியாக பாவித்து நமக்கு தீயா சக்தியான செல்வங்களை அளிக்கின்றாய். ஞானத்தை தரும் தேவி கடைசி மூணு நாட்கள் சரஸ்வதியாக உருவாகி நமக்கு ஞான சக்தியை தருகிறாள். மற்ற நாள் தசமியாக வெற்றி திருமகளாக நமக்கு மோட்சத்தை அடைய வழி காட்டுகிறாள். இந்த பத்து நாட்களும் பூஜை செய்வதால் நம்மளுடைய தீய எண்ணங்கள் மறைந்து நன்மைகள் நடைபெறும் என்பது வந்து நம்பிக்கை. அதனால் வந்து எல்லாரும் முடிஞ்சவங்க வந்து நவராத்திரி கொலுவில் வந்து கலந்துக்கிட்டு துர்க்கையை முழு மனதோடு வேண்டி நமக்கு வேண்டிய வரங்களை துர்க்கை அம்மனிடம் கேளு. நீங்கள் நமக்கு வந்து நிச்சயமாக அருள் புரிவாள். அடுத்து பார்த்தீங்கன்னா நவராத்திரியின் போது செய்யக்கூடாதவைகள் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நவராத்திரியின் போது அம்பிகை ஒம்பது நாட்கள் கடும் தவம் புரிந்தாள். அந்த கடும் தவம் புரிந்த நாளான இந்த ஒம்பது நாட்களிலும் துணி தைக்கக்கூடாது. மேலும் ஊசியை நூலில் வைத்து பூமியின் கீழே குத்தக்கூடாது. மறந்தும் இந்த தவறை வந்து செய்து விடாதீர்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நவராத்திரி பண்டிகையை முதன் முதலில் கொண்டாடியது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ராமபிரான் தாங்க. ராமபிரான் நவராத்திரியின் போது ஒம்பது நாட்கள் கடும் விரதம் இருந்துதான் சீதை எங்கே இருக்கிறான்னு சொல்லிட்டு அந்த இடத்தை கண்டுபிடிச்சதாக கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட இந்த நவராத்திரி விரதம் மிகவும் சக்தி வாய்ந்ததாகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிடுங்க.
இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா நவராத்திரி எப்போ ஆரம்பிக்குது, எப்போ முடியுது, நவராத்திரியோட சிறப்புகள், அதுக்கப்புறம் அதோட வரலாறுகள் வந்து மிகவும் தெள்ள தெளிவாக வந்து நம்ம பார்த்தோம். இதுக்கு அடுத்த வீடியோ என்ன போட போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, எப்படி கொலு அமைக்கணும், எந்த எந்த படியில் எப்படி நம்ம செட் பண்ணணும்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் நவராத்திரியின் போது வந்து என்ன நெய்வேத்தியங்கள் வைத்து வழிபடணும், அதுக்கப்புறம் வந்து நம்ம வீட்டுக்கு வர்றவங்களுக்கு வந்து நம்ம என்ன தாம்பூலம் கொடுத்து அனுப்பணும், அதுக்கப்புறம் வந்து கலசம் எப்படி வைக்கணும், நவராத்திரி முடிஞ்சதுக்கப்புறம் கலசத்தை எப்படி நம்ம வந்து பிரித்து எடுக்கணும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அகண்ட தீபம் எப்படி ஏற்றணும்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் நான் போடுற வந்து வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து அப்டேட் ஆகும். Okay friends, thank you for your வாட்சிங். இனி அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.